ஆனாக்கா பாட்டில் கலந்து தண்ணியை ஊற்றி கலந்து இதை போதைக்கு குடிக்கிறானுங்க. ஏம்மா இது மாதிரிலாம் குடிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டாங்கம்மா, உன் வேலையை பார்த்துட்டு போம்மா, நாங்கள் சாப்பிட்றோம் எங்கள் போதைக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஊழல், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, குழந்தைங்க. ஆட்சி சரி இருந்தால் எல்லாம் சரி இருக்கும். ஆட்சியும் சரியில்லை, எதுவும் சரியில்லை. எங்கெல்லாம் கடை போட விட மாட்டேன்றாங்க. ரோட்டில் போடக்கூடாது, ரோட்டில் போடனா எங்கே போடுறது?
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வைஸ் நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்கு.
இதுக்கு எடப்பாடி எவ்வளோ மேல் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
கேவலமான ஆட்சி ஆள்றான்.
இந்த தொகுதியில் கவுன்சிலரும் வருது கிடையாது, எம்எல்ஏவும் வருது கிடையாது.
திமுக ஆட்சி ரொம்ப மோசம். ரவுடி தான் நிறைய இருக்குது. அங்கே கொலை கொள்ளை இதுதான் நடக்குது.
இந்த ஆட்சி சரியில்லை, ரொம்ப மோசம். மக்களை நல்லா ஏமாத்திட்டாங்க.
dmk ஆட்சியில் தான் அது நிறைய நடக்கும், அந்த மாதிரி கொலை கொள்ளெல்லாம் நிறைய நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மை மாதிரி தானே தெரியுது.
ஸ்டாலின் ஆட்சி நல்லா இல்லை, பிடிக்கல.
மீன் ஒரு வவுத்துல அடிக்கிறாங்கம்மா, இதெல்லாம் அடிக்கக்கூடாது.
ஆட்சி வந்து சரியான ஆட்சி இல்லை. மக்கள் வந்து காசை கொடுத்து எப்படியோ ஓட்டை வாங்கிடுவாங்க அவங்க.
ஏன்னா மக்கள் நிறைய பேர் வந்து குறை தான் சொல்றாங்க.
குறை தான் சொல்கிறேன், நான் கூட குறை சொல்கிறேன். நான் திமுக தான் குறை தான் சொல்கிறேன். அதுக்கு தகுந்த ஆள் இல்லை இப்போ. அங்கே தமிழ்நாட்டில் ஒரு ஸ்டாண்டர்டாக ஆள் இல்லை, ஆளுறதுக்கு ஆள் இல்லை.
அவர் வந்து என்ன இது வரைக்கும் என்ன செஞ்சுக்கிறாங்க? எதுவுமே செய்யல திமுக ஆட்சியில்.
படு மோசமா எங்களை நாங்கள் எங்களை பொழைப்பே கெத்துட்டாங்க.
நீங்க பார்க்குறீங்களாம்மா? எப்படி பார்க்குறீங்களா? எங்கே பார்த்தாலும் ரவுடிங்க ரவுடிங்க சண்டைங்க பொண்ணு ஆட்சி நான் ஆட்சின்னு சாவனால தெரில.
இல்லாதப்பட்டவங்கள வாழ வைக்கலையே, இருக்கப்பட்டவங்கள வாழ வைக்கிறாங்க.
என்னத்த சொல்றது, எப்பவுமே இருக்க மாதிரி தான் இருக்கு. என்ன நடக்குது? கடையெல்லாம் கொண்டு வந்து இங்கே போட்டுட்டு எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. அப்படி
இப்போ ஒரு குழந்தைங்க கூட ரொம்ப பாதிக்குதுங்கம்மா. இப்போ வந்து ஒரு பெண் குழந்தைங்கள வெளியில் அனுப்ப முடியுதா சொல்லுங்க? ஒரு பெண் குழந்தைங்களை பிறந்து ஒரு 5 வயசு வரையும் தான் நம்ம கூட வச்சிருக்க முடியும். ஒரு ஸ்கூல் போகிற சமயத்தில் வந்து அதுங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடையாது. இப்போ நம்ம ஒரு பெண் குழந்தைங்க கூட நம்ம எந்த எனி டைம் நம்ம போயிட்டு இருந்தோம்னா அப்போ வந்து நம்மளுக்கு பழப்பு
போயிட்டு எங்கம்மா அந்த ஊழல், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, குழந்தைங்க. ஆட்சி சரி இருந்தால் எல்லாம் சரி இருக்கும். ஆட்சியும் சரியில்லை, எதுவும் சரியில்லை.
ஃப்ரீ பஸ்ஸுன்னு சொல்கிறாங்க, நிற்கிறோம் நாங்கள் பஸ்ஸுக்கு விட்டு கடைசிட்டு போயிட்டே லேடிஸ் ஒண்டி நிற்கிறாங்கன்ட்டு போயிடுறான். ஜென்ஸாக இருந்தால் நிற்கிறான் கும்பலாக, 4 ஜென்ஸு ஒரு பொம்பளை தான் நிற்கிறான் பஸ்ஸுக்காரன். ஃப்ரீ பஸ்ஸுன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஆனால் நிற்க மாட்டோம்.
எங்கெல்லாம் கடை போட விட மாட்டேன்றாங்க. ரோட்டில் போடக்கூடாது, ரோட்டில் போடனா எங்கே போடுறது? கடையும் இல்லை எங்களுக்கு. எங்களுக்கு இதுதான் தொழில், வேறு தொழில் கிடையாது. யாரும் வேலைக்கு போகல, நாங்களாம் படிக்கல. இந்த வேலை தான், காய்கறி விற்கிறோம், பூ விற்கிறோம்.
இதையே போடக்கூடாது, நாங்கள் எங்கே போய் போடுறது?
சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நிறைய குறைகள் இருக்குது.
அந்த அளவுக்கு இல்லை.
சாரி, இங்கே ரொம்ப மோசமாக இருக்குது. 25 இயர்ஸ் ஆஃப்டர் வந்தாங்க. எங்கள் வீட்டில் dmk தான். பட் ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சொல்லக்கூடிய நிலைமையில் தான் இருக்குது.
பெட்டராக பண்ணியிருக்கலாம். நெக்ஸ்ட் டைம் வாய்ப்பு கொடுத்தா வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணணும். பண்ணால் அவங்கள ஞாபகம் வச்சுப்பாங்க, இல்லைன்னா அப்படியே அடியோட மறந்துடுவாங்க.
சாராய கடையெல்லாம் வந்தால் நல்லாயிருக்கும்.
அவங்க கொடுத்த அத்தனையும் வந்து அவங்க இது வரைக்கும் நிறைவேற்றுற மாதிரி தெரியலையே. அவங்க கொடுத்த விஷயங்கள் என்ன, இப்போ பண்ணியிருக்கிறது என்ன? 99% முடிச்சுட்டு தான் சொல்கிறாங்க. எங்கே 99% முடிச்சாங்க?
திமுக ஆட்சி நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குது. அது குறை சொல்கிற கூட்டம் குறை சொல்ல தான் இருப்பாங்க.
ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்குது. ஆனாலும் வேறு வழி இல்லையே எங்களுக்கு. மாற்று வர்றதுக்கு வந்து ஒருத்தவங்களால முடியாதுல்ல, நிறைய பேர் ஓட்டு, அந்த ஓட்டு போடுறது வச்சு தான் நம்ம தீர்மானிக்க முடியும்.
போகல, எல்லாம் யார் வந்தாலும் அதான் பண்ண போகிறாங்க. யார் வந்தாலும் என்ன பண்ண போகிறாங்க சொல்லுங்கள். யார் வந்தாலும் ஒரே இதுதான் பண்ண போகிறாங்க. அதுக்கு இவங்களே இருந்துட்டு போகலாமே.
அது நல்லா இல்லை, கேவலமாக தான் இருக்குது.
நல்லா இல்லையா?
நல்லா இல்லை.
இவங்க ஒரு ஆட்சின்னா ரொம்ப மதிக்க மாட்டுறானுங்க. ஆட்டோ உட்காந்து விட்டுக்கிறானுங்க, பழைக்க விட மாட்டுறானுங்க. அவங்க ஒருத்தவங்க இருந்தாலும் அவங்க பேரை வச்சு இவருங்க எல்லாம் பண்ணுறாங்க. அவங்க ஒழுங்காக தான் இருக்காங்க. அவங்க வந்து ஊசி போதை, ஊசி போதை மாத்திரை கெஞ்சா எல்லாம் பண்ணுறானுங்க. அந்த இது கடைங்களில் அந்த கொரோனாவுக்கு கையில் போடுவாங்கல்ல பிளாஸ்டிக் ஒரு பாட்டில் வந்து இவ்வளோ பெருசு, அதை வாங்கி வந்து வச்சுன்னு பாட்டில் வச்சுன்னு இங்கேயே வச்சுன்னு குடிச்சிட்டு போகிறாங்க. ஒன்றா கையில் எடுத்து காட்டுதா? எடுத்து காட்டுதா?
இருக்கா இங்க?
இருக்குது.
எடுத்துட்டு போயிருப்பாங்க போல. இருக்கா?
பெரிய பாட்டிலாக தான் இருக்கும். இதுமாரி பாட்டில் வந்து வச்சுன்னு மெடிக்கல்லேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுன்னு என்ன பண்ணுறாங்கனாக்கா பாட்டில் கலந்து தண்ணியை ஊற்றி கலந்து இதை போதைக்கு குடிக்கிறானுங்க. ஏன்பா இது மாதிரிலாம் குடிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டாங்கம்மா, உன் வேலையை பார்த்துட்டு போம்மா, நாங்கள் சாப்பிட்றோம் எங்கள் போதைக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட பெரிய பெரிய பாட்டில் 25 ரூபா 5 ரூபா அந்த கைக்கு போடுறது தான் இது. இந்த கொரோனா முதலாம் போடுவாங்க கைக்கு. அந்த பாட்டில் அது மாரி பண்ணுறானுங்க. ரொம்ப மதிக்க மாட்டேறாங்க. ரொம்ப போம்மா உன் வேலையை பார்த்துன்னு ரோட்டை தானே விட்றோம், உங்களுக்கு என்ன ஏம்பா ஓரமாக போடுங்களாம்பா, ஸ்கூல் பிள்ளைங்க போகுது ஓரமாக போடுங்களாம்பா, அனக்கா போட மாட்டுறாங்க, மதிக்க மாட்டுறாங்க. இது இங்கே நின்று வச்சு ஊசெல்லாம் வச்சு சொருகுறானுங்க. மாத்திரையை வச்சு கலக்கி இப்படி நுமுக்கி மாத்திரை இந்த இவ்வளோ பெருசு மாத்திரை வச்சு போதைக்கு வச்சு அடக்குறானுங்க. ரொம்ப நடக்குது. அவங்க பேரை வச்சு இவங்க பண்ணுறாங்க.
ஆஸ் அ காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக எங்களுக்கு கொஞ்சம் வெறுப்பாக இருக்கு.
நிறைய கண்டிஷன்ஸ் ரெகுலேஷன்லாம் நிறைய மாத்திட்டாங்க.
ஆமாம், நிறைய இது பண்ணாங்க. டிஜிட்டல் மூலியமா நிறைய கொண்டு வந்திருக்காரு, அது பெனிஃபிட்டுமே இருக்கு. பட் அட் the same time நெகட்டிவ்ஸும் இருக்கு. ஸோ
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வைஸ் நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்கு.
அந்த அளவுக்கு சொல்கிற போல இல்லை, ஆனால் ஓரளவுக்கு போயின்னு இருக்கு. ஆனால் இதில் வந்து பொதுமக்களை கவனிக்காமல் விட்டுட்டாங்க, அவ்வளோதான்.
திமுக ஆட்சி சொல்ல போனால் பெருசாக ஒன்றும் பெருசாக நடக்கலையே. எங்கே ஒரு எதுவுமே மக்களுக்கு சேரலை, நேரடியாக போய் சேரலை. இப்போ சொல்லிக்கிறவர் இல்லை. இதுக்கு எடப்பாடியே எவ்வளோ மேல் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
அப்படிலாம் இல்லைங்க, மேல் மட்டத்தில் போய் பார்த்தா தான் தெரியும் அதோட கஷ்டம்லாம். ஓகேங்களா? நம்ம இங்கே உட்காந்து பேச முடியாது, மேல் மட்டத்தில் போனால் தான் தெரியும் ஒவ்வொரு கஷ்டம் என்னன்ட்டு.
ஓரளவுக்கு எல்லா ஆட்சியும் எப்படி இருக்கும் அதே போல் தான். யார் வந்தாலும் ஒன்று ஒன்றே வேறே ஒரே மாதிரி தான் இருக்கும். அது எந்த மாற்றமே இல்லை. அரசியல்னா அப்படிதான் எப்படியும் இருக்கும்.
எவ்வளோ கொள்ளடிச்சிருக்காங்க, என்னெல்லாம் பண்ணுறாங்க, எப்படி இவ்வளோ பெரிய க்ரோத்துக்கு போயிருக்காங்க, இதெல்லாமே பார்க்குறோம்ல. ஸோ திருப்பி இவங்களுக்கே ஓட் போட்டு அதே பைத்தியக்காரத்தனம் திரும்ப பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறோம், அவ்வளோதான்.
அட போம்மா, அவன் ஆட்சி கேளுமா, கேவலமான பையன், கேவலமான ஆட்சி ஆள்றான். 13 கோடி செலவு பண்ணுறான்னா 10 கோடி எடுத்துக்குவான், 3 கோடி செலவு பண்ணுவான். அப்போ அவனுக்கு பணம் தானே.
இந்த தொகுதியில் கவுன்சிலரும் வர்றது கிடையாது, எம்எல்ஏவும் வர்றது கிடையாது. அந்த இடம் பாருங்க, இங்கெல்லாம் ரோடு போட்டான், அந்த டி பிளாக்கான விட்டான், இந்த இடத்த விட்டான். கவுன்சிலரு கேள்விக்கும் போது வந்தாங்க, அதுக்கப்புறம் கவுன்சிலர் நான் பார்க்கல. அவ்வளோதான் சொல்கிறேன், நிறையவே சொல்கிறேன்.
கொஞ்சம் நல்லா மக்களுக்காக ரொம்ப ஒன்றுமே செஞ்ச மாதிரி தெரியல. எப்படி பார்த்தாலும்
ஓரளவுக்கு பரவாயில்ல. அது கொஞ்சம் வறுமையில் தான் ஓடிக்குதுமா. ஒருத்தவங்களுக்கும் நல்லது நடக்குது, ஒருத்தவங்களுக்கு கெட்டது நடக்குது, இப்படி தான் ஓடிட்டு இருக்கு.
விலைவாசி ஏறிந்தார், இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் சொல்லியிருந்தாங்கிறாங்க தவிர, ஆனால் எதுவும் பண்ணது விருப்பம் இல்லை. வேலை விட நிரந்தரம் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் பண்ணல. மக்களும் பெருக்கிறோம், குப்பை பெருக்கிறோம்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு நிரந்தர வேலை கொடுக்குறேன்னு சொன்னீங்க, இப்போ வந்து ப்ரைவேட்டில் பண்ணுறேன்னா அது என்ன அர்த்தம்? அது
அதாவது ஆட்சி அவங்க அமைக்கும் போது ஒரு சில விஷயம் நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் பயங்கர வெறுப்பு உண்டாக்கியிருக்கு. அதனால் நிச்சயமாக வந்து அவங்க வர வாய்ப்பு இருக்காது. 100% ஏடிஎம்கே தான் வரும்.
சொன்னதை எதையும் நிறைவேற்றவே இல்லை.
காவா எங்கே அடிச்சுன்னு இருக்குது, அதை வந்து யாரும் பார்க்கறது இல்லை. குப்பைங்க இருக்குது, அது இது பண்ணுறதில்ல. இப்போ தேர்தல் வருது, அதுக்காக தான் வந்து இங்கே ஆளுங்களை வச்சு வேலை வாங்குறாங்க. அப்புறம் யாரும் வந்து எட்டி பார்க்க மாட்டுறாங்க.
அந்த வீடை வந்து ஆக்சுவலி மீனவர் சொந்தமான இடம், வீடை கட்டி கொடுத்த இடத்துல அந்த வீடை நான் எங்களுக்கு தான் சொல்லி தான் கட்டினாங்க. இப்போ அந்த வீடை கேட்க போனோம்னா 5 லட்சம் கொடுத்து தான் வாங்குறோம்.
5 லட்சம்,
5.5 லட்சம். இப்போ 5,50,000 கொடுத்தா தான் வீடுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இடம் எங்களுது, கட்டின ஸ்கீம் எங்களுது. மீனவருக்கு வாழ்வாதார அதனால் குடிமை சொல்லிட்டு கொடுத்தாங்க வீடை. ஸ்கீம் எங்களுது, இடம் எங்களுது, எல்லாமே உண்டு. ஆனால் வீடை மட்டும் 5 லட்சம் கொடுத்து வாங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ எல்லாம் 5 லட்சம் கொடுத்து தான் வாங்கி போயிருக்காங்க. அப்போ என்ன, எங்கள் இடத்துல வீடை கட்டிட்டு எங்களுக்கே வந்து வீடை கொடுக்குது, காசு வாங்கிட்டு தானே கொடுக்குறாங்க. அனைவருக்கும் அந்த modi ஸ்கீமில் வந்துருக்கு பார்த்தீங்களா, அனைவருக்கும் வீடு திட்டம் ஸ்கீமில் அதில் கொடுத்துட்டாங்க. நாங்கள் வெளியால இருந்தால் இங்கே கொடுக்கலாம், சொந்த மண்ணிலே வாழ்கிறோம். அதே இடத்துல எங்களுக்கு இப்போ 5 லட்சம் கட்டி, அதுவும் சில பேர் கட்ட முடியாத என்ன பண்ணாங்கன்னா 2 ஸ்கீமில் கொடுத்தாங்க. 3 லட்சம் கட்டிட்டு மீதி 2 லட்சம் வந்து இஎம்ஐ தவணை முறையில். இப்போ அது குறை தானே உங்களுக்கு. சொந்த மண்ணில் இருக்கிறவங்களுக்கு வீடை வந்து இலவசம் கட்டி கொடுக்கணும்னு பார்த்தா அதை வந்து அமௌண்ட் வாங்கிட்டு தான் கொடுத்தாங்க.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா?
இப்போ எங்கெல்லாம் வீடு கட்டி எப்படி கொடுத்துறாங்க?
திமுக ஆட்சியெல்லாம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. திமுக ஆட்சியெல்லாம் பேசுகிற மாதிரி இல்லை. எல்லாமே எதுவுமே யாருமே யாரும் சொல்கிறது செய்ய மாட்றாங்க, அவ்வளோதான்.
சுத்தமாக ஒரு பிரயோஜனமே இல்லை.
ஓரளவுக்கு பரவாயில்ல.
சுருடுறவங்க சுருடுறாங்க, அவங்கெல்லாம் குறை சொல்ல முடியாது.
ஒரு சிலர் வந்து அதான் பஸ்ஸு ஃப்ரீயாக விட்ருக்காரு, ஏழைங்களுக்கு 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுக்குறாரு. ஆனால் அதெல்லாம் வந்து குறை தான் நடக்குது, இங்கே செய்யலை. ஆனால் உண்மையாக சொல்ல போனால் இது பாதி பணம் அடிக்கிறதே இவங்க தான். ஆனால் அவங்க மக்கள் கொடுன்றாங்க, அடிக்கிறதே இவங்க தான்.
சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அதுதான் உண்மை. எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடையாது. மக்களுக்கு பண்ணியிருக்கலாம், ஆனால் அது வந்து அவங்களுடைய கட்சிக்காரங்களுக்காக மட்டும்தான் பண்ணுற மாதிரி எங்களுக்கு ஒரு அபிப்பிராயம். எங்களுக்காக, ஏழைங்களுக்காக பண்ணுற மாதிரி எதுவுமே தெரியல.
எதுவுமே சரியாக செய்யலை எங்களுக்கு. இன்னும் எந்த இதுவுமே ஒன்றும் யாருக்குமே சரியாக நடக்கலை.
மீனவர்களுக்கு வந்து இந்த 6000 ரூபாய் இருந்ததை வந்து 8000 ரூபாய் ஆக்குனாரு. மீண்டும் வந்து கேட்குறாங்க, அதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நல்லா பண்ணுவாருன்றது மக்கள் இன்னும் எதிர்பார்க்குறாங்க, எங்கள் மீனவர் மக்கள்.
பாருங்க, எதிர்பாருங்க, அப்படி வீடு எடுங்க, அப்படியே எப்படி இது பாருங்க. எங்கள் தலைவர் வந்தால் சுத்தமாக இருக்கும் இந்த ஏரியா.
என்ன பண்ணிக்கிறாரு? ஒன்றுமே பண்ணலங்க. மீனவர்கள் ஒன்றுமே பண்ணல. ஒரு எந்த வாய்ப்பு லோனு கீனு கொடுக்க மாட்டாங்க, எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. இருக்கிறதே பிடிக்கணும், சுரண்டின்னு. ஒரு விலைவாசி ஏறின்னு போகுது. ஒரு கிலோ விலை 500 ரூபா இருந்து இப்போ 700 ரூபா ஆகி போச்சு. அதே ஏற்கனவே அதிமுக ஜெயலலிதா அம்மா இருக்கக்குள்ள ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. விலைவாசிலாம் ஏறல, அப்படியே தான் இருந்துச்சு. இப்போ இருக்கிற எல்லாமே ஏறி ஒயின் ஷாப்பில் 140 ரூபா வந்து 150 ரூபா ஆகிடுச்சு. எல்லாமே விலை அதிகம்.
மது ஒழிக்கணுங்க.
திமுக ஆட்சி ரொம்ப மோசம். ரவுடி தான் நிறைய இருக்குது. அங்கே கொலை கொள்ளை இதுதான் நடக்குது. அதே மாதிரி போலீஸ் போனால் கட்ட பஞ்சாயத்து தான் நடக்குது. அதான் அந்த திமுக ஆட்சி வந்தாலே போலீஸுக்காரங்களாம் கட்ட பஞ்சாயத்து தான்.
திமுக ஆட்சி ஒன்றுமே செய்யலை. இருக்க எம்எல்ஏ வந்து எட்டி பார்க்கல, இருக்க எம்பி எட்டி பார்க்கல. எதுவும் எங்களுக்கு மீனவர்களுக்கு எந்த சலுகையும் கிடையாது.
இந்த ஆட்சி சரியில்லை, ரொம்ப மோசம். மக்களை நல்லா ஏமாத்திட்டாங்க. திமுக அப்பத்துலேருந்தே இதுதான் பண்ணுறாங்க. மக்களை அப்பா இறந்துட்ட பிறகு ஆதரவிச்சாங்க. ஆனால் பல இதுதான் பண்ணுறாங்க. ஒன்றும் புதுசாக இல்லை. ஸ்டாலின் வந்துட்டு எங்கள் வாழ்வாதாரத்தையே அழிச்சிட்டாங்க. எங்கள் கடை வெளியே இருந்தாலே நல்லா இருந்திருக்கும். உள்ளே கூட்டின்னு வந்து இது பாருங்கள், எங்கள் கடை சுத்தமாக வியாபாரம் இல்லை. வெளியே இருந்தால் வச்சு வெளியே போகிறவங்க வந்து வாங்கிட்டு போவாங்க. இங்கே உள்ளே வந்துட்டு ஒன்றுமே இல்லை.
ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதை பற்றி நாங்கள் வந்து எதுவும் பேசுறதுக்கு இதுவாக இல்லை. நாங்கள் கஷ்டப்பட்டோம். யாரும் வந்து அந்த அளவுக்கு நாங்கள் மீன் மார்க்கெட் கட்டி கொடுத்தாங்க. இவங்களுக்கு ஒன்றும் வேல்யூ கிடையாது. யாரும் வந்து என்ன எதுன்னு பார்க்கல. இந்த அளவுக்கு நாங்கள் கஷ்டப்படுற காரணமே அந்த ஆட்சியில் இருக்கிறவங்கள நாங்கள் எதுவும் சொல்லலை. அவங்க கூட உட்பட்டு வேலை செய்கிறவங்க சரி கிடையாது.
ரொம்ப மோசமாகுது, ரொம்ப ரொம்ப மோசமாகுது. அது கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் மெயின் ரோட்டை கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ குப்பை இருக்குது. இதாவது ஒரு சுத்தமாக இருக்கிற இடம். எங்கள் ஸ்லம் ஏரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கொசு, ஒரு கொசு ரெண்டு கொசு இல்லை, ஆள் தூக்கின்னு போய் எண்ணெய் போட்டுரும் அந்தமாரி கொசு. ரெண்டாவது தண்ணி சரியில்லை, ஸ்லம் ஏரியாவில் தண்ணி சரியில்லை. அதை பார்க்கறதுக்கு எந்த கவுன்சிலரே வரமாட்டாங்க. கவுன்சிலர் எல்லாமே பணம் தான். இதை செய்கிறியா, இந்தா இவ்வளோ போ, இந்தா இவ்வளோ போ அப்படின்னு குறை.
சாமி வரவங்க தான் பூசாரி இடம் கொடுக்க மாட்டாங்க கதை. அவங்க கொடுக்குற இதுவெல்லாம் கீழ் மட்டத்தில் எதுவுமே சாங்ஷன் பண்ணி கொடுக்க மாட்டாங்க எங்களுக்கு. பண்ணுறாரு, அதான் அறிவிப்புன்னு கொடுக்குறாரு. ஆனால் அறிவிப்பு கொடுத்துட்டு அது சாங்ஷன் ஆகிறதுக்கு இழுக்கடிக்கிறாங்க அதிகாரிகள்.
dmk ஆட்சியில் தான் அது நிறைய நடக்கும், அந்த மாதிரி கொலை கொள்ளெல்லாம் நிறைய நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மை மாதிரி தானே தெரியுது. இப்போ அதுதானே நிறைய நடக்குது. திருட்டு, இந்த நகை திருட்டு, முக்கியம் இந்த பாலியல் தொல்லை தான் அதிகமாக நடக்குது.
எங்களுக்கு பிடிக்கல, ஒன்றுமே செய்யலை. என்ன எங்களுக்கு அம்மா இருக்கும்போது கூட ஒரு நாளைக்கு எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தாங்க ரேஷனில் வெளிச்சத்தில். இவர் ஒன்றுமே செய்யலை. வெறும் அரிசி பருப்பு கொடுத்தாங்க சரியா. மிச்சம் எங்களுக்கெல்லாம் நான் மீன் வியாபாரம் பண்ணுற மழையில் ஒன்றும் இல்லை, வீடு வாசல் இல்லை, தண்ணி எல்லாம் மொழி போயிடுது. இப்போதான் இந்த வீடு கட்டி கொடுக்கோம் நாங்கள் கொஞ்சம் நல்லா. இது ஒரு அம்மா ஆட்சியில் கட்டினது, இவர் ஆட்சியில் கட்டல. அம்மா ஆட்சியில் கட்டி கொடுத்துட்டா நாங்கள் கொஞ்சம் ஒரு அளவுக்கு இருக்கிறோம்.
எனக்கு பிடிக்கல வன்முறை நிறைய நிறைய. இந்த பஸ்ஸில் கூட அவ்வளோ அராஜகம். பஸ்ஸில் வந்து டிக்கெட்டு நான் நிற்கிற ஏரியா இங்கே இருக்குன்னா அவன் அங்கே போய் நிறுத்துறான். அந்த பஸ்ஸு கண்ட்ரக்டரு ஏன் அவங்களுக்கு ஓசி டிக்கெட்டான்னு கேட்குறாங்க. இதெல்லாம் நம்ம பாதிக்கப்படுறோம். இதனாலே ஆட்டோவில் வரேன் நான். அங்கேருந்து எண்ணூர்லேருந்து ஆட்டோவில் வரேன் நான். அதனால் எனக்கு அந்த ஆட்சி எனக்கு பிடிக்கல. அங்கே இருக்கும் போது 1000 ரூபாய் சம்பாரிச்சேன், இங்கே வந்து 200 ரூபாய் தான் சம்பாதிக்கிறேன். அந்த 200 ரூபாய் கூட இன்னைக்கு கிடைக்கல. அதனால் வந்து இங்கே போட்டதுலேருந்து எங்களுக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குமா.
கடலில் பேனா வைக்கிறது அதெல்லாம் ஒன்று ஏடா கூடம் பண்ணுறதால மீனவர் மக்கள் பொழைக்கிறது அது கடல். அந்த கடலுக்கு எங்கே அந்த கடல் கொடுத்துக்கிறது மீனவர் பொழைக்கிறதுக்கு தான். அதில் பேனா வைக்கிறேன் கலா வைக்கிறேன்னு சொல்லி அதில் கொஞ்சம் மீனவர்காரங்க கொஞ்சம் கவலை இருக்கத்தான் செய்யும். அதில் போய் பேனா வைப்பாங்களா? எங்கள் அப்பாவுக்கு பேனா வைக்கிறேன்னு.
ஸ்டாலின் ஆட்சி நல்லா இல்லை, பிடிக்கல. இப்போ அவர் வராருன்னு சொன்னாங்க. இப்போ திடீர்னு காலையில் டைமில் வராரு, வாக்கிங் போகிறேன்னு சொல்கிறாங்க. நாங்கள் மீன் ஏற்றுன்னு வரோம். ஏற்றுன்னு வரும்போது லாக் பண்ணிடுறாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 hour அங்கேயே வெயிட் பண்ணுறோம். இங்கே வந்து கடை போட முடியல, வியாபாரம் அது கெட்ட பேர் நஷ்டமாகுது. திடீர்னு திடீர்னு பீச் ரோடு லாக் பண்ணிடுறான். கேட்டால் ஸ்டாலின் போகிறோம். ஏன் அவர் போனால் அவர் போட்டோம், போகிறவங்கள போக விட வேண்டியதானே, ஏன் நிறுத்துறாங்க?
திமுக ஆட்சி வந்து எத்தனையோ இடம் வாங்கிக்கின்னு அந்த இந்த ரோட்டில் இருக்கிற வீடுல எங்கள் மீனவரை இது பண்ணிட்டு அவங்க கட்சிக்கு அவங்க ஜாதியார் இட்டு வந்து வீடு இந்த கடையெல்லாம் கிளப்புனாங்க. மீனவ முறுக்காரங்க நாட்டுப்புறத்துலேருந்து வந்தவங்க இந்த கடையை கிளப்பிட்டு திரும்பி அந்த இடத்த இங்கே கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவன் வந்து அந்த ஜாதி, புரியுதுங்களா? அவங்க அந்த குடும்பம் அண்ணாச்சி இது நாட்டார், அதனால் அவங்க வந்து இந்த வீடு போட்டு எங்களுக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் தேவையா? எத்தனை இடம் வாங்கி கொடுத்துருக்காங்க, எத்தனை இது பண்ணி மீனவர் வகுத்துல அடிக்கிறாங்கம்மா. இதெல்லாம் அடிக்கக்கூடாது, புரியுதுங்களா? இப்போ ஆட்சி திரும்பினாலும் அவங்க வந்து நல்லா செஞ்சால் தான் நாங்கள் ஓட்டை போடுவோம்.
திமுக ஆட்சி வந்து ரொம்ப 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 அதோ பாரு, இங்கே பாரு மீனவர் இங்கே கிழக்கோ நாங்கள் மீன் போட்டிருந்தோம். எங்கள் வலை வரும், நாங்கள் மீன் போடுவோம், விற்போம். இங்கே இதை என்னமோ ஒரு கொடான் மாதிரியே கட்டி விட்டுட்டாங்க. அவ 5 லட்சம் மீன் எடுத்துகிட்டு வந்து வெளியூர் மீன்லாம் எடுத்துகிட்டு வந்து கொட்டுறா, அவள் தான் விற்கிறா. நாங்கள் இல்லாதெல்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே வச்சுக்கின்னு அப்படியே ரொம்ப கஷ்டப்படுறோம். என்ன பண்ணுறது?
வேஸ்ட்டு. நாங்கள் மீன் கடை விற்கிறவங்களை தூக்கின்னு வந்து சுடுகாட்டில் போட்டு பொழைக்க முடியாத இருக்கிறோம்.
மீன் கடையில் நாங்கள் ரோட்டில் இருக்கிறோம். எங்களை கொண்டாந்து இங்கே போட்டாங்க. ஓரத்தில் விற்றோம். பட்டினம் பார்த்தாலும் நடுவே கடை போட்டு விற்கிறாங்க. சாப்பாட்டு கடைக்கு அவ்வளோ கார் நிற்கிது. அந்த ஊரை விட்டுப்புட்டு இந்த நொச்சி குத்த மாட்டான். அவ்வளோ அநியாயம் பண்ணி தூக்கி வந்து உள்ளே போட்டுட்டு மக்கள்லாம் சாவுதுமா. எங்களால் முடியலம்மா இங்கே இருக்க.
பரவாயில்ல.
பரவாயில்லன்னா
ஓரளவுக்கு அப்படி செயல்முறை போய் நிற்குது. யாரையும் வந்து இவர் தான் அவர் பண்ணார் இவர் பண்ணாருன்னு சொன்னால் அது குற்றச்சாட்டாக தெரியும். ஓரளவுக்கு பண்ணுறாங்க, அப்படியே போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
திமுக ஆட்சி பற்றி நம்ம என்னம்மா சொல்கிறது? நம்ம தான் பார்த்துட்டு இருக்கோமே டெய்லி. பேப்பரை பார்த்தா போதும், நியூஸை பார்த்தா போதும், திமுக ஆட்சி பற்றி தெரியும். அவங்களால ஒரு யூஸும் கிடையாதுமா. அவங்க லாஸ்ட் இயர் போன சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளில் நீங்களே உட்காந்து பொறுமையாக இருந்தால் எடுத்து பாருங்க, எதை நிறைவேற்றிருக்காங்க எதை நிறைவேற்றல உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஏதோ ஓரளவுக்கு கரெக்டாக போயிட்டு இருக்கு.
திமுக ஆட்சி ஒன்றும் இப்போதைக்கு சரியில்லை.
ஒரே கோல் வைக்கிறவங்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நல்லா இருக்குன்னு நினைச்சா நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
அவங்களும் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாருக்குமே கஷ்டம்தான். ஆட்டோ ஓட்டுறக்காரங்களுக்கு, பூ விற்கிறவங்களுக்கு, காய்கறி விற்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே கஷ்டம்தான். யாருக்குமே லாபம் கிடையாது.
திமுக ஆட்சி இதுவரை பரவாயில்ல, நல்லா தான் பண்ணியிருக்காரு. ஸ்டாலின் மேலே ஸ்டாலின் ஆட்சி நல்லா இருக்கு. மற்ற கட்சியும் எதிர்பார்த்தவருக்கு கம்பேர் பண்ணால் ஸ்டாலின் எவ்வளோ பரவாயில்ல.
சிஎம் வந்து எடப்பாடி தான் வருவார்.
bjp சப்போர்ட் பண்ணதுனால எடப்பாடி வரத்துக்கான சான்சஸ் இருக்கு, வரணும், என்னோட ஆசையும் அதான்.
எடப்பாடி ஐயா தாம்மா. அம்மாவுடைய வழியில போகணும்னு பார்த்தானா எடப்பாடி ஐயாவுக்கு தான் ஓட்டு போடணுமா. எடப்பாடி ஐயா தான் வரணும் அவரு. ஆமா, இந்த வாட்டி அதுதான் ரொம்ப எதிர்பார்க்குறோம்.
vijay வரலாம், vijay சான்ஸ் கொடுக்கலான்னு பார்க்குறோம் நாங்கள்.
ஸ்டாலின் தான் வருவார்.
என்ன ஆயிரம் இருந்தாலும் எங்கள் அம்மா ஜெயலலிதா அம்மா வழி வராது.
இல்லை எடப்பாடி.
எனக்கு தெரிஞ்சு vijay தான்.
vijay தான்.
bjp தான் ஒரு ஆள் நல்லா இருக்கும்.
சிஎம் வந்து ஸ்டாலின் தான் வருவார்.
பிடிஎம்கே bjp யோட சப்போர்ட் அவங்களுக்கு இருக்கு.
ஸ்டாலின் தான் அவர்.
ஸ்டாலின் தான் வரலாங்க.
ஸ்டாலின் தவிர்த்து வேற யாருன்னா வரலாம்.
வேற யாரு? சீமான் தான்.
எடப்பாடி தான்.
திமுக தான். எடப்பாடி.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி கண்டிப்பாக ஆட்சி அமைப்பார்.
vijay.
ஸ்டாலின் தான் வருவார்.
ஸ்டாலின் தான் வருவார்.
ஸ்டாலின் தான் வருவார்.
தமிழக வெற்றி கழகம் வரும்னு நான் நினைக்கிறேன்.
எடப்பாடி வருவார்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரெட்டலை இல்லை tvk தான்.
எம்எல்ஏ அதுக்கு மேலே சுத்தமாக நான் பார்க்கவே
பாக்குறதே இல்லையா?
பார்த்தா ஞாபகமே இல்லைங்க மூஞ்சே.
அவரு இந்த பக்கமே எட்டியே பார்க்க மாட்டேன்றம்மா. ஓட்டு வாங்குற வரைக்கும் தான் வந்தாங்க. ரெண்டாவது இன்னும் நான் அவங்கள பார்க்கல.
அவர் வந்து வந்த புதுசுல ஓரளவுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு இது பண்ணாரு. இப்போ எங்க இருக்கிறாருன்னு கூட தெரியல. அவர்
குறை சொன்னாலும் அவர் சட்டை பண்ணுறது கிடையாது, கேட்கறது கிடையாது எதுவுமே.
கேட்கறதே இல்லையா?
சும்மா அந்த டைம்ல தான் வர்றது, அந்த டைம்ல தான் போகிறது. வேற ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு ஒன்றுமே அவர் தான் எங்களுக்கு செய்யணும். இந்த தொகுதிக்கு அவர் தான் செய்யணும். அவர் ஒன்றுமே எங்களுக்கு செய்யல. இன்னும் கூட வந்து மல்ல வந்து பார்க்கல எங்களை.
எல்லாம் சொல்லியாச்சு, எத்தனையோ வாட்டி சொல்லியாச்சு, கூட்டம் மூட்டி எத்தனையோ வாட்டி சொல்லிட்டோம், அவர் எடுத்துக்கல.
அவர் ஓட்டுக்காக வந்தார், அதுக்கப்புறம் வரல. நாங்கள் என்ன போய் சொன்னோம்னாக்கா வரப்போமா, எங்கள் ஆளுங்களை அனுப்புகிறப்போமான்னு வரும், அவ்வளோதான்.
எதுவும் ஆக்ஷன் எடுக்கலையா?
பண்ணுறாங்க, கரெக்டாக பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல,
சூப்பராக இருக்கு.
அவர் செயல்பாடு நடைமுறைகள் சாத்தியமாக பண்ணுறாரு. அவர் குறிக்கோள் கேட்டதெல்லாம் மக்கள் நிறைவேற்கிறாங்க, செய்கிறாரு, நல்லா ப்ராப்பராக பண்ணுறாரு.
இப்போ நான் ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறேன், ஒரு உதவி செய்யணும் வரேன், ஒரு கோடி பேர் வராங்க, ஒரு 1000 பேர் வராங்க, எப்படி என்னை மூச்சு விட முடியும்? நான் கொடுத்துட்டு இருக்கேன். எனக்கு என்ன எம்எல்ஏ விழுந்தாங்கன்னா என்ன பண்ணுவேன்? நான் உட்கார முடியும்? திருப்பி போய் எம்எல்ஏ சீட்டு அங்கே உட்கார முடியுமா? பேச முடியும்? முடியாது. என்னால் முடிஞ்சுதா கூப்பிடுங்க, இங்கே வாப்பா, 10 10 பேர் 1000 பேர் இருக்காங்களா, இந்த குடி கொடுத்துடணும். ஆனால் கரெக்டாக கொடுக்கணும். எப்பவுமே குடிகாரன் கையில் கொடுத்தா
இங்கே எனக்கு தெரிஞ்சு எதுவுமே நடக்க பண்ணுறதாவே தெரியலையே எனக்கு.
பிரச்சனைனா அனௌன்ஸாக போக மாட்டார்.
அவர் நல்லா தான் பண்ணுறாரு. அவர் கீழே இருக்கிறவங்க சரி கிடையாது.
நல்லா பண்ணுறாரு, கோயில் விஷயத்தில்
ஒர்க் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் மேலே இடத்துலேருந்து என்ன சொல்கிறாங்களோ அதை தான் பண்ண முடியும். கீழே இருக்கவங்க அவர் இதில் பண்ணியிருந்தா இருக்காரு. பட் ஆனால் நாங்கள் நினச்ச மாதிரி எதுவும் எங்களுக்கு கை கொடுக்கல.
அவரும் நல்லா தான் பண்ணுறாரு.
கரெக்டாக தான் இருக்குது. ஒரு நேரம் எதனா பிரச்சனை யாரும் கூப்பிட்றதுக்கு இல்லை, அவ்வளோதான்.
ஓட்டு கேட்கும்போது பார்க்குறவங்கள
அதான் நான் சொல்கிறேன்ல, அது சரியா இல்லைங்கிறதுனால இப்போ மாற்றம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்களா.
வராங்க, வந்து எல்லாம் பார்க்குறாங்க.
அவரோட செயல்பாடு அந்த அளவுக்கு இல்லை. வேற நல்ல எம்எல்ஏ வந்தாலும் கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
அவரும் காரில் வந்து போய் தான் இருக்கிறாங்க, ஒன்றும் பண்ணதில்லை அவரும்.
அவருடைய செயல்பாடு வந்து ஓட்டு கேட்க வந்தார், அதுக்கப்புறம் வரல. எம்பிண்டா எம்பி எலெக்ஷன் வந்தார், அவ்வளோதான். இந்த எங்களுக்கெல்லாம் கடைக்கு கரண்ட் இல்லை, கரண்ட் வசதி கேட்குறோம். ஒரு 10 கடைக்காரங்க எப்போ போய் கேட்டாலும் ஏதாவது எம்எல்ஏ லெட்ரு வாங்கிட்டு வா, இதில் வாங்கிட்டு வான்றாங்க. ஒரு கரண்ட் வசதி நம்ம கார்பரேஷனுக்கு போனால் இது லெட்ரு வாங்கிட்டு வான்றாங்க, பில்லு கட்டுவாங்க. எதுக்குமே ஒரு இது கிடையாது. கவுன்சிலரையும் பார்க்க முடியல, எம்எல்ஏயும் பார்க்க முடியல.
குட் தான், because எங்கள் ஏரியாக்கெலாம் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க, நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் இது பண்ணியிருக்காங்க.
இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக தான் செய்கிறாங்க.
அவரோட செயல்பாடு எங்கே நான் ஓட்டு கேட்க வரச்சில பார்த்தேன், அதுக்கப்புறம் வரவே இல்லை. நான் வரைக்கும் நேரில் பார்த்ததே கிடையாது. ஓட்டு கேட்க வரைக்கும் இந்த இதில் போனாங்க, ஓட்டு போடுங்கன்ட்டு போனாங்க. ஆனால் ஒன்றுமே சரியாக நடக்கலை, இன்னும் அவ்வளோவா செய்யலை.
அவர் நல்ல மனுஷன், நல்லா பண்ணுவார்,
நல்லா தான் இருக்கு.
நான் இந்த ஏரியாவை எப்படி பார்த்தனோ இந்த ஏரியா இன்னும் அப்படியே தான் இருக்குது, எந்த க்ரோத்தும் இல்லை. அங்கங்கே இருக்கவங்க அப்படி அப்படியே தான் இருக்காங்க. இந்த ரோடு போடுறதுனாலையோ இதெல்லாம் ஒரு 6 மாதத்தில் பண்ணுறதுனாலையோ மட்டும் எதுவுமே டெவலப் ஆக போகிறதில்ல. இங்கே இருந்த ஸ்லம் போர்டில் இருந்தவங்க ஸ்லம் போர்ட்லேயே தான் இருக்காங்க. இங்கே இருந்த பெரிய ஆளுங்க பெரிய ஆளுங்களாக தான் இருக்காங்க. சம்பாதிச்சவங்க சம்பாதிச்சுட்டு தான் இருக்காங்க.
இந்த ஏரியாவில் ஒன்றும் அந்த அளவுக்கு சொல்ல இல்லை, மற்ற ஏரியாங்களில் நான் ஒரு பண்ணுறேன்.
சில இது அவரும் கோரிக்கை நம்ம சொல்கிறத கொண்டு கோரிக்கை வைக்கிறாரு, ஆனால் பண்ண மாட்டுறாங்க.
அது ஒரு சில பேருக்கு வந்து பிடிச்சது இருக்குது, ஒரு சில பேருக்கு பிடிக்கல. அதனால் வந்து அவர் நம்ம கெட்டவர்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு அதாவது பிடிச்சவங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறாரு. ஆனால் தீர விசாரித்து ஒரு ஒரு ஏரியாவுக்குள்ள வந்து என்ன விஷயம் நடக்குது, மக்களுடைய கருத்து நான் வந்து கேட்கணும். எந்த எம்எல்ஏவும் மக்களோட கருத்துன்னு கேட்கறது கிடையாது. அதனால் வந்து பெரிய இழப்புக்கு உண்டாகுறாங்க. அதனால் முன்னால் இருந்த நடராஜி திரு அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற
mylapore தொகுதி முன்னாள் எம்எல்ஏ நடராஜ் இருந்தார். அவரோட மக்களோட குறைகள் வீடெல்லாம் கட்டி கொடுத்தாரு. கரெக்டாக என்ன பண்ணணுமோ அந்த விஷயத்தை கரெக்டாக பண்ணார். அந்த மாதிரி விஷயத்தை பண்ண முன் வரவங்க யாருமே கிடையாது.
அவர் சரி கிடையாது.
செயல்பாடுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கு, டெவலப் எதுவுமே இல்லை.
மீட்டிங் ஏதாவது கூட்டம் வச்சானா வந்துட்டு போவார், மற்றபடி வர மாட்டார்.
அவருடைய செயல்பாடும் நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
அந்த அளவுக்குலாம் இல்லை.
அவர் செயல்பாடு நல்லா தான் இருக்கு.
அவரால் நாங்கள் எந்த பயனும் அடைஞ்சதில்லை. அதனால நாங்களும் சொல்ல முடியாது.
எங்களுக்கு என்ன தெரியும், அவர் நாங்கள் போனால் பார்க்க விட்டாதானே, பார்க்க விட மாட்டாங்க.
நல்லா வந்துட்டு போயிருக்கிறாரு, மக்களுக்கு நல்லா செஞ்சுட்டு இருக்கிறாரு. என்ன குறையோ அதெல்லாம் வந்து தீர்த்து வைக்கிறாரு.
ஒன்றும் அவர் வந்து பார்க்கல, கவுன்சிலர் ஆர் ராவதி அவங்களும் வந்து பார்க்கல, எதுவும் யாரும் பார்க்கல.
எல்லாம் தான் சொல்லி நிற்கிறோம், அவரு தான் வந்து பார்க்குறாரு. எங்கே வந்து செய்கிறாங்க?
எம்எல்ஏ வந்து தான் பேர். அந்த இந்த ஊருக்கு வந்து
ஒன்றும் உதவியே பண்ணுறது கிடையாது. மக்கள் எப்படி போனா என்ன?
அது வந்தாங்க, அவன் தான் வந்து அதையுமே எட்டி பார்க்கல.
என்னத்த சொல்கிற மாதிரி இருக்குது. அவர் நல்லவராக இருந்தாலும் கீழே இருக்கிறவங்க நல்லவங்களா இல்லையே. அவர் கூட இருக்கிறவங்க, அவருக்கு கீழே இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க எங்களை.
அவரோட செயல்பாடு எங்களோட மனசை கருத்தை கேட்டு அவர் செயல்பட்டுருக்கணும். அவர் யாத்துக்கே எதுவும் கேட்கல, அரசாங்கத்தை கேட்டு இது மாதிரியா நடவடிக்கை எடுத்துட்டார். அரசாங்கம் கொடுக்குறது மக்கள்கிட்ட ஒரு கருத்து கேட்டு இந்த மாதிரி மார்க்கெட்டிங் இந்த இடத்துல கட்டி தரேன்னா இந்த வேணுமா இப்படிமானுமா கேட்டிருந்தா ஒரு பலன் அடைஞ்சிருக்கு. எதுவுமே இல்லாத எங்களை தூயினது ஒரு முட்டையாக விட்ட போல் இது காட்டில் வந்து ஒன் பை ஒன்னாக கட்டி ஊத்துறாரு. அதுவும் வியாபாரம் நலிவடைஞ்சு போச்சு ஃபுல்லாக.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படும்.
2-3 பேர் அட் 20 டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும் இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.